கடவுளின் வேதனையை பகிர்தல். இதோ அடியேன் இருக்கின்றேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா ஆறு எட்டு. ஏசாயா இறைவாக்கினர் யூதா தேசத்திலும் எருசலேமிலும் வாழ்ந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக தீமை செய்து வாழ்ந்தபோது அவர்கள் கடவுளிடம் திரும்பி வர அழைப்பு கொடுக்கின்றார். இந்நாட்களில் உசியா ராஜா மரணமடைந்தார். ஆகவே யூதாவின் ஆளுகையில் ஓர் பெரிய இடைவெளி ஏற்பட்டது. இதனை சரி செய்வதற்கு கடவுள் இறைவாக்குரைக்க ஏசாயாவை அழைக்கின்றார். மக்களின் அக்கிரமம் கடவுளை வேதனைக்கு உள்ளாக்கியது. மக்களின் வாழ்வினை தங்கள் காதார கேட்டு உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருக்கின்றார்கள். ஏசாயா ஆறு ஒன்பது. நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவரின் முன்னணையையும் அறியும். இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கின்றார்கள் என கடவுள் வேதனைப்படுகின்றார். ஏசாயா ஒன்று இரண்டு மூன்று. கடவுளின் இந்த வேதனையை பகிர்வது யார்? யூதாவில் அரசன் இல்லாமலும் மக்கள் கடவுளை வேதனைப்படுத்துகிற நிலையிலும் இருந்தபோது ஏசாயா ஆலயத்தில் கடவுள் ராஜாவாக உன்னதமான அரியணையில் வீற்றிருப்பதாக காட்சி காண்கின்றார். ஏசாயா ஆறு ஒன்று. ஆலயத்தில் கடவுளின் மாட்சி வெளிப்பட்டது. ஏசாயா தன் நிலையினை உணர்ந்து அரசனில்லாத சூழலில் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது என்றார். ஏசாயா ஆறு ஐந்து. அசுத்த உதடுகளாயிருந்த ஏசாயாவின் உதடுகள் தொடப்பட்டு வாழ்வு தூய்மையாக்கப்பட்டது. வாழ்வு தூய்மையாக்கப்பட்ட நிலையில் கடவுள் தனது மக்களை குறித்த வேதனையினை ஏசாயாவுடன் பகிர்ந்தார். கடவுளின் வேதனையினை கேட்ட ஏசாயா, ஆண்டவரே, உமது வேதனையினை பகிர்ந்து ஜனங்களுக்கு உமது இறைவாக்கினை உரைத்திட இதோ அடியேன் இருக்கின்றேன், என்னை அனுப்பும் என தன்னை ஒப்படைத்தார். ஏசாயா ஆறு எட்டு. இன்றும் துன்பப்படுகிறவர்களின் துன்பங்களைக் கண்டு கடவுள் வேதனைப்படுகிறார். கடவுளின் வேதனையினை குறைக்க ஆண்டவரே நான் இருக்கிறேன் என நம்மை ஒப்படைப்பது சிறந்தது. ஜெபம். மனுக்குலத்திற்காக வேதனைப்படும் கடவுளே, நாங்கள் உமது வேதனையினை உணர்ந்து அதனை பகிர்ந்து வாழும் நிலையில் வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.